மறைக்கப்பட்ட நமது பெருமைகள். பெரிய கோயில். ஆங்கிலேயர்கள் வரவில்லை எனில் நாம் முட்டாள்களாக இருந்திருப்போம் என்பவர்களுக்காக இந்த பதிவு. ராஜராஜ சோழனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட பிரகதீஸ்வரர் ஆலயம் கட்டிடக்கலை மட்டுமல்ல, கணிதவியல், இராணுவ கட்டுப்பாடு, மருத்துவத்துறை, சிற்பக்கலை, உணவில் தன்னிறைவு, இன்னும் பலவற்றில் நம் முன்னோர்கள் ஆகச் சிறந்தவர்கள் என்று பறைசாற்றி கம்பீரமாய் நிற்கின்றது இன்று வரை. இதெல்லாமா? ஆம். இந்த கோவில் முழுக்க கிரானைட் கற்களை மட்டுமே கொண்டு கட்டப்பட்டது. மண், சாந்து என்று எதுவும் இல்லாமல் கட்டப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க பெரிய கோவில். அதனால்தான் கற்றளி என்று அழைக்கப்படுகின்றது. அதுவும் பாறைகளே இல்லாத ஊரில் ஒரு மில்லியன் டன் பாறைகளை எங்கிருந்து எந்த வாகனங்களில் கொண்டு வந்திருப்பார்கள்? அதுவும் ஒரே கல்லிலான விமானம் போன்ற அதிக எடையுள்ள பாறைகளை கொண்டு வர எத்துணை குதிரைகளும் யானைகளும் பயன்பெற்றிருக்கும். அதை கட்டுப்படுத்த எத்தனை வீரர்கள் இருந்திருப்பார்கள்? அதோடு ஒரு லட்சம் அடிமைகளை பயன்படுத்தி ஏழு வருடங்களில் கட்டி முடிக்கப்பட என்று ஒரு திட்டமிடல் மேலாண்மை எவ்வளவு அறிவு இருந்திருக்க வேண்டும். ஒரு லட்சம் கைதிகளை கட்டுப்படுத்த எத்தனை படை வீரர்கள் இருந்திருப்பார்கள்? சிற்ப கலைஞர்களின் மனம் ஒன்றிய செயல்பாடுகளினாலோ சிற்பமாக செதுக்கப்பட்ட சிற்பங்கள். இத்தனை லட்சம் பேர்களுக்கு ஏழு வருடங்களுக்கான உணவில் தன்னிறைவு இல்லாமல் நிச்சயமாய் அவர்களின் உணவு தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. இத்துணை பேர்களை எத்தனை மருத்துவர்கள் இருந்திருப்பார்கள்? இனி கோவிலின் சிறப்பை காண்போம். கோவிலின் விமானம் எண்பது டன்னால் ஒரே கல்லிலானது. அதை அவ்வளவு உயரத்தில் ஏற்ற என்ன மாதிரியான கருவிகள் பயன்படுத்தியிருப்பார்கள்? இதற்கெல்லாம் மகுடமாய் தமிழ் மொழியை உயிராய் மதித்து கட்டப்பட்ட ஒரே கோவிலாகவும் இது விளங்குகின்றது. உயிரெழுத்து பனிரெண்டு, லிங்கம் பனிரெண்டு அடி, மெய்யெழுத்து பதினெட்டு, சிவலிங்க பீடம் பதினெட்டு அடி, உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்று பதினாறு, கோபுர உயரம் இருநூற்று பதினாறு அடி, ஆயுத எழுத்து ஒன்று கோவிலில் முதலானது. மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு லிங்கத்திற்கும் நந்திக்கும் இடையே உள்ள தூரம் இருநூற்றி நாற்பத்தி ஏழு அடி. இதிலிருந்து நம் முன்னோர்களின் திறமைகளை அறியலாம். இதெல்லாம் சிறு துளி அளவே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.